ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இது வந்து பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்தது வந்து இப்போ இல்லை, இதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த பாத்திரம் எல்லாமே நான் வாங்கிட்டு வந்தேன் பார்த்தீங்களா, அப்போவே நான் எடுத்துட்டேன். பாப்பாவுக்கு நடப்புக்கும் எடுத்தேன் கொஞ்சம், அவள் பர்த்டேக்கும் எடுத்தேன். பாப்பாவுக்கு பிறந்த நாள் வந்து ஜூலை பதினஞ்சு வரும். இருந்தாலும் நம்மளால் அவ்வளோ கேக் வாங்கலாம்னு நினைக்கிறேன். எவ்வளோ வரும்னு தெரியல, பார்க்கலாம். கொண்டாடணும் ரெண்டாவது பிறந்த நாள் அவளுக்கு. சரி வாங்க, என்ன ட்ரெஸ்லாம் எடுத்தேன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், பெட்டிக்கோடு பாடை சட்டைன்னு சொல்லுவாங்கல்ல, அது நல்லா வளர்கிற பிள்ளை இல்லை, அந்த மாதிரி எடுத்தேன். இதுக்குள்ள சட்டை தான் இது. இருக்கு. பாப்பாவோட சட்டை செமையாக இருக்கா? யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். ஃபுல் கை சே பக்கத்தில் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த கவுன் மாடல் வீட்டுக்கு போடுற மாதிரி எடுத்தேன். இந்த அழகாக இருக்கா அந்த கலர்? பாப்பாவுக்கு எப்படி இருக்கும்னு அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நல்லாயிருக்கும், ஒரு நாள் போட்டு அழகாக காமிக்கிறேன். அப்புறமேட்டு இதுதான் பிறந்த நாள் ட்ரெஸ்ஸுங்க. இந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் ஒல்லியாக அழகாக இருக்கும் ஸ்டைலாக, அதனால எடுத்தேன். எல்லோரும் பார்ப்பீங்க, எதா பிறந்த நாள் ட்ரெஸ்ஸு ஐயே அப்படி. இந்த இருக்கட்டும், சிம்பிளாக போடட்டும். அதுக்கப்புறம் மூணு நாள் பிறந்த நாளைக்கு செம்மையாக கிராண்டாக எடுப்பேன். அதுக்கு வந்து பேண்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மறக்காமல். அதுக்கப்புறம் இந்த போட்டிருக்கல இதுவும் எடுத்திருந்தேன். ஹாய் சொல்லு வர்ஷா. ஹாய் ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்கன்னு கேளுமா. இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சிருக்காங்க, அதுதான் அதான் அந்த மாதிரி இருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை. ம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் அண்ட் ஷேர், அப்புறம் சப்போர்ட் பண்ணுங்கள்.